அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட PM Surya Ghar Yojana இத்திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 கிலோவாட்ஸ் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், அதற்கு அருகாமையில் உள்ள பழவிளைங்கிற இடத்த தான் அமைச்சு கொடுத்துருக்கோம். எக்ஸாக்டாக என்எம்எஸ் காமராஜ் பாலிடெக்னிக் காலேஜுக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீட்டு செட் அமைப்பு மேலேயே நம்மளோட சோலார் பேனல்லாம் மவுண்ட் பண்ணியிருக்கோம். நாம் இந்த ப்ராஜெக்ட் பயன்படுத்திருக்க சோலார் பேனல் பார்த்திங்கன்னா மோனோகிறிஸ்டல் பேனல் ETL brand பயன்படுத்தியிருக்கோம். UTL 535 watts mono PERC half cut DCR panel 6 பேனலில் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ETL brand தான் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் இன்வெர்டர் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் செல்லம்மா அவங்களுக்கு மாத பில் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 6000 வரை பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம சக்ஸஸ் பண்ணாதான் அந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம், அதுவும் 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டோட AC, fridge, washing machine, TV, mixie, grinder, borewell, compressor motor முதற்கொண்டு இந்த சோலார் பவர்லேயே அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் செல்லம்மா அவங்களுக்கு எல்லாமே A to Z எங்கள் ஸ்கோப்பில் இருந்து தான் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது சோலார் சப்சிடி ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க்கில் இருந்து அதுக்கப்புறமா இன்ஸ்டலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோ அப்பு, அதுக்கப்புறமா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, ஸோ கடைசியாக சப்சிடி கிளைம் வரைக்கும் எல்லாமே எங்கள் ஸ்கோப்பில் இருந்து PM Surya Ghar Yojana திட்டத்தின் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்குமே நீங்கள் மாதம் 1500 வரை பில் பேமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அரசின் மானிய விலை திட்டத்தின் மூலமாக 2 கிலோவாட்லேருந்து 10 கிலோவாட் வரைக்கும் சோலார் அமைச்சு உங்கள் மின் கட்டணத்தை குறைக்கலாம். ஸோ 2 கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் அமைச்சோன்னா 60,000 மானியமும், 3 கிலோவாட் மற்றும் அதுக்கு மேலே நம்ம 10 கிலோவாட் வரைக்கும் சோலார் பேனல் அமைச்சோன்னா 78,000 மானியமும் நமக்கு கிடைக்கும். உங்கள் வீடுகளுக்கும் இதே போல் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களோட கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.